நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஊறுகாய் யூஸ் பண்ண வச்சிருந்த பாட்டில் க்ளீன் பண்ணுறது நம்மளுக்கு பெரிய வேலை. ஏன்னா ஊறுகாயில் அதிக அளவு எண்ணெய் இருக்கும். அந்த எண்ணெய் பிசுக்க க்ளீன் பண்ணுறதுங்கிறது நம்மளுக்கு ஒரு பெரிய டாஸ்க் தான். நல்ல எண்ணெயோட வழவழப்பு இல்லாமல் க்ளீனாக சுத்தம் பண்ணி எடுத்து வைக்கணுங்கிறது நம்மளுக்கு ஒரு பெரிய டாஸ்க்கு. அதுக்கு ரொம்ப ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணிடலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம பாத்திரம் விளக்கு என்ன லிக்விட் யூஸ் பண்ணுவோமோ அதை எடுத்துக்கிட்டு பாத்திரம் கழுவ வச்சிருப்போம்ல ஸ்க்ரப்பு, அதையும் உள்ளார போட்டு நல்லா இப்படி ஷேக் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் இதுலயே பாருங்க எவ்வளவு கிளீனா இருக்குது. இதை இன்னொரு தடவை நீங்க லிக்விட் ஊற்றி க்ளீன் பண்ணும்போது சுத்தமாக க்ளீன் ஆயிடும். அப்புறம் வெயில்ல காய வச்சு எடுத்துட்டு திருப்பி நீங்க யூஸ் பண்ணலாம்.